சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ஒன்றும் இல்லை, இப்போ ஜடேஜாவை ட்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. சஞ்சு சாம்சனை வந்து சிஎஸ்கே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் அதிகமாக பண்ணுற மாதிரியான பேச்சுகள் வந்து அதிகமாகுது.
ஆ
அதாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க, பட் இடையில கொஞ்சம் ட்ராப் ஆயிருந்தாலும் இப்போ மீண்டும் அது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட நவம்பர் 15ஆம் தேதி யார் யார் எந்தெந்த அணிகளுக்கு வச்சிருக்க போறாங்க, விட போறாங்க அப்படிங்கிற ஒரு முழு ரிசல்ட்டுமே நமக்கு வரப்போகுது. அந்த நிலையில எப்படி சார் பாக்குறீங்க, எப்படி இருக்கு?
ஆமாம். சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் போன தடவை நடந்த ஒரு இதுலேயே வந்துட்டு ஆக்ஷன்லேயே வந்துட்டு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. முதல்ல சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து கேஎல் ராகுலுக்காக கொஞ்சம் தூரம் போனாங்க ஏலத்தில். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தோனிக்கு வந்து கேரியர் முடிய போகுதுன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த நேரத்தில் அவர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு சரியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய கேப்டன் மெட்டீரியலாகவும் இருந்தால் நல்லா இருக்கலாம், அவர் இந்தியனாகவும் இருந்தால் நல்லா இருக்கலாம் அப்படின்னு அவங்க மைண்ட் செட்டாக இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா போன ஐபிஎல்ல சிஎஸ்கேவுடைய லாஸுக்கு காரணமே வந்து பேட்டிங் ஃபெயிலியர் தான். சிஎஸ்கேக்கு வந்து ஃபினிஷர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம் வந்து ஒரு ஃபினிஷர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிஎஸ்கேக்கு வந்து நிறைய ஃபினிஷர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அதிரடி ஆகக்கூடிய பேட்ஸ்மேன்கள் வந்து கிடைக்கல. அதனால அவங்க வந்து சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் அவரும் கொஞ்சம் அதிருப்தியில் இருந்திருக்கார் ராஜஸ்தான் ராயல்ஸில். அதனால கரெக்டான ஆள் அவர் தான் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வாங்க போயிருக்காங்க இவங்க.
நீங்க சொன்ன மாதிரி சஞ்சு சாம்சன் அதிருப்தியில இருந்தாரு அப்படிங்கிறது அந்த சீசன் முடியும் போதே நமக்கு தெரிஞ்சுது.
ஆ
பட் ஆனா ஜடேஜா சிஎஸ்கே அப்படிங்கிற ஒரு லெகசி, சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அந்த லெகசிங்கிறது வந்து அதிகமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு டீம்.
ஆ
உதாரணத்துக்கு சொன்னா கேகேஆர்ல எப்படி ஆண்ட்ரே ரசலோ, மும்பை இந்தியன்ஸ்க்கு எப்படி நம்ம அதாவது நம்ம சொன்னா கீரன் பொல்லார்ட் ஆகட்டும், அதுக்கப்புறமா வந்து ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஏபி டிவிலியர்ஸ் ஆகட்டும், அவங்க எல்லாருமே வந்து அந்த டீம் கூட ஒரு இதாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் தோனி, ரெய்னா, அதற்கப்புறமா வந்து ரவீந்திர ஜடேஜா, அப்படிதான் நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
பட் ஜடேஜாவோட ட்ரேடுங்கிறது வந்து அவங்க கொடுக்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வரும்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அதிருப்தியில இருந்த மாதிரியே இருக்கே, இது எப்படி பார்க்குறீங்க?
ஆ ஆ அது நான் அந்த நார்த் இந்தியன் பேப்பர்ஸ்லாம் பார்த்தா இன்னொரு விஷயமும் தெரியுது. அதாவது இந்த விஷயத்தை வந்து சிஎஸ்கே மட்டும் எடுக்கல, ரவீந்திர ஜடேஜாவும் சேர்ந்து எடுத்திருக்காரு அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு இது பற்றி ரவீந்திர ஜடேஜா கிட்ட வந்து தோனியும் ஃபிளமிங்கும் பேசுனதா கூட வந்து வட இந்திய பத்திரிகைகள்ல வந்திருக்கு. அவருக்கும் வந்து ராஜஸ்தான் ஆடணும்னு ஒரு சின்னதாக ஒரு விருப்பம் இருக்கு. ஏன்னா அவருடைய கேரியர் ஸ்டார்ட் பண்ணது 2009 வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக தான். அவர் வந்து 2012 தான் சிஎஸ்கேக்கு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது அவருடைய கேரியர் முடியும் போது அவர் எங்கே தொடங்கினாரோ அங்கே முடிக்கணும்னு அவர் ஆசைப்படுறதுக்காகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னாக்கா தோனியும் அவ்வளோ சீக்கிரமா வந்து அந்த பழைய லாயலான ஆட்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ இதில் வந்து ரவீந்திர ஜடேஜாவுக்கும் விருப்பம் இருக்கிறதா தான் கேள்விப்பட முடியுது. இன்னொன்று, இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இப்போ கேப்டன் தேவைப்படுறார். அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட் இருந்தால் கூட அவரால் அந்த அளவுக்கு சஸ்டெயின் பண்ண முடியுமான்ற டவுட் வந்து போன சீரீஸ்ல வந்திருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கேப்டனும் தேவைப்படுறாரு. அதுக்காக தான் அவங்க சஞ்சு சாம்சனுக்கு போயிருக்காங்க. இதுல வந்து வருத்தம் ரெண்டு பேருக்குமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதாவது ரவீந்திர ஜடேஜாவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல போய் ஆடுறதுல வந்து விருப்பம் இருக்கு அப்படின்றது தான் வந்துட்டு அந்த நார்த் இந்தியன் மீடியாலாம் வந்துட்டு இருக்கு அந்த விஷயத்துல.
சரி சார், இப்போ இன்னொரு கேள்வி அப்படிங்கும்போது ரவீந்திர ஜடேஜா ட்ரேடுக்கு ஓகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவங்க டிமாண்ட் பண்றது இப்போ ரவீந்திர ஜடேஜாவும் ஒரு 18 கோடி அப்படின்னு நம்ம கொடுத்து ரீட்டைன் பண்ண பிளேயர் தான், சஞ்சு சாம்சனுமே ஒரு 18 கோடி கொடுத்து ரீட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர் தான்.
ஆ ஆ
பட் ஆனால் இவங்க ராஜஸ்தானோட டிமாண்ட் ரவீந்திர ஜடேஜா மட்டும் இல்லாம எக்ஸஸா வந்து பதிரானாவோ இல்லைன்னா டிவால் பிரெவிஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸை கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு.
ஆ ஆ
இது சிஎஸ்கேக்கு பாசிட்டிவ் சைனா?
அதான் அந்த விஷயத்தில் அவங்க துபைவையும் கேட்டிருக்காங்க அவங்க.
ஆமாம்
இதில் அவங்க என்ன ட்ரேடிங்லேயே அவங்க அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இவர் ஜடேஜாவுடைய பீரியட் வந்து இன்னும் குறுகிய காலம் தான் இருக்கும். ஏன்னா அவருடைய ஏஜ் வந்து 35. பை the வே வந்து சாம்சனுக்கு வந்து 30 தான் ஏஜ் ஆகுது. ஸோ வந்து குறுகிய காலம் தான் அவரால் வந்து ராஜஸ்தானுக்கும் ஆட முடியும். அதிகபட்சம் ஒரு 2 வருஷம் ஆட முடியும். ஆனால் சாம்சனை வந்து சிஎஸ்கே அப்படியே தொடர்ந்து தக்கச்சுட்டே போயிடலாம். அதனால அந்த டைம் பீரியடுக்காக தான் அவங்க 2 பிளேயர்ஸை கேட்குறாங்க அப்படின்னு தோணுது. ஆனால் அப்படி கேட்டதில் வந்து இவங்க வந்து 3 பேரில் வந்து 3 பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பிரெவிஸையும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, பத்திரனாவையும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் துபேவும் அவங்க கேட்டிருக்காங்க, துபேவும் முடியாதுன்றதுக்காக தான் சாம் கரனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாம் கரனை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு போனதை அவ்வளோ நல்லா ஆடலை அவர், அது ஒரு காரணம். இதில் இன்னொரு சின்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயமும் ஒன்று இருக்குது. அது இவங்க வந்து சாம்சனை வாங்குறாங்க, இவங்களுக்கு ஒரு கேப்டன் தேவை, ஒரு அதிரடியான ஆட்டக்காரர் தேவை அப்படின்றதுக்காக சாம்சனை வாங்குறாங்க. ஆனால் இதே சஞ்சு சாம்சன் வந்து சென்னையில் அந்த ஐபிஎல் போட்டிகளில் 5 ஆட்டம் தான் ஆடி இருக்காரு. அந்த 5 ஆட்டத்தில் 59 ரன்களை தான் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அது எப்படி சரியாகும்ன்ற ஒரு கவலையும் வந்து சிஎஸ்கே ரசிகர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது.
சார், இப்போ சஞ்சு சாம்சனை பத்தி நம்ம பேசும்போது இன்னொரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஓப்பனிங்ல வந்து சஞ்சு சாம்சன் வந்தாருன்னா 1-1ல ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படின்னு வரப்போறாங்க. இப்போ வந்து அதிக எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தா சஞ்சு சாம்சனுக்கு வந்து ஒரு கை அஹெடாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியன் டீமுக்கு வந்து கண்டினியூவா இருக்காரு. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எதுவும் வருமா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்ஸ்குள்ள? ஏன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம், எவ்வளவோ கேப்டன் இருந்தாலும் நம்ம தோனி அப்படிங்கும்போது எல்லாரையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தாரு. இப்போ சஞ்சு சாம்சன் வரவுனால சிஎஸ்கேல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்?
அது கண்டிப்பா தோனி அதோட பேசியிருப்பார். ஏன்னா தோனி ஒவ்வொருத்தரும் டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லுவார். அவர் அப்படி சொல்லி 5 வருஷம் ஆக போகுது. பட் இந்த வருஷம் அந்த டெஃபினெட்லி நாட்னு சொல்லக்கூடிய நிலைமையில அவர் இல்லை அப்படின்னும் போது அவர் வந்து கண்டிப்பாக ஒரு மென்டாராவோ இல்லை பயிற்சியாளராவோ மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று இந்த சீசன்லேயே கூட அவருடைய ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருடைய ஹெல்த் எப்படின்னு நவம்பர்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. அப்படி இருக்கும்போது தான் வந்து விலகும் போது அந்த இடத்துல சரியான ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு தோனி நினைக்கிறார். அப்படி இருக்கும்போது சிஎஸ்கேல இருக்க எல்லாருமே தோனி சொல்றதை ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து கண்டிப்பா வந்து தோனி கேட்டாங்க கண்டிப்பா ஒரு கேப்டன். அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப சிஎஸ்கே அணிக்கு கேப்டனா இருக்கிறத விட எந்த பேர்டனுமே இல்லாம ஒரு ஓப்பனரா ஆடி நிறைய ரன்களை குவிச்சு இந்திய அணிக்கு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் அவருடைய விருப்பமா இருக்கும். ஸோ அவருக்கு அந்த கேப்டன் பதவி பேர்டனா இருக்கலாம். அதனால அவர் இதுக்கு ஒத்துக்கவும் வாய்ப்பு இருக்கு.
சஞ்சு சாம்சன் வந்தாருனாக்கா இந்தியன் பிளேயர்ஸ் அவர் தான் சீனியர், அதனால வந்து அவர் கேப்டன் அவருக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
Sir, last and final question, Dhoni இந்த வருஷம் ஆடுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னபோது புரிஞ்சுது. இருப்பாரா மாட்டாரா? அது சென்னைக்கு எந்த அளவுக்கு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் சார்?
இல்லை, தோனியை பொறுத்த வரைக்கும் அவர் பேட்டிங் பண்ண வராட்டியும் அவர் போய் கவலைப்பட மாட்டார். பட் ஃபீல்டில் அவர் இருக்கணும்னு ஆசைப்படுவார். ஏன்னா தோனியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ரெண்டாம் பட்சம் தான், பட் அவர் ஃபீல்ட்லேயே இருக்கணும். அதுக்கு அவருக்கு வந்து 100% ஃபிட் இல்லைன்னா கண்டிப்பாக அவர் வந்து டீமுடைய எதிர்காலத்தை அவர் வந்து பாதிக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவர் வெளியே இருந்து செயல்பட தான் அவர் விரும்புவார். ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல கேப்டன், ஒரு நல்ல வீரர், என்றைக்குமே தான் வந்து ஒரு பேர்டனாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் அவர். இப்போ மேத்யூ ஹேடன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஸ்திரேலியா அணிக்காக மேத்யூ ஹேடன் ஆடும்போது 1-2 சீரிஸ் சரியா ஆடலன்னு என்னால் பீப்புளை வந்து என்டர்டெயின் பண்ண முடியல, அதனால இனிமேல் நான் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டார். அதே மாதிரி கேரக்டர் தான் தோனிக்கும். தோனி எப்பவுமே வந்து அவர் சந்தேகமாக பார்க்கும்போதே அவர் விலகிடுவார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா 2014 டெஸ்ட் போட்டியில் விலகினதாகட்டும், ஒன் டேலேருந்து விலகினதாகட்டும், T20 விலகினதாகட்டும், கரெக்டான முடிவு நேரத்தை கரெக்டான முடிவுகளை அவர் எடுப்பார். அந்த மாதிரி இப்போ வந்து அவர் நவம்பர் எண்டு வரைக்கும் பார்ப்பாரு, கரெக்டான முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால அவர் சஞ்சு சாம்சன் விஷயத்துல கொஞ்சம் அதிக ஆர்வம் காட்டார் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்ல, இப்போ இன்னொரு செய்தி வந்து நான் பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா, சஞ்சு சாம்சனை ட்ரேட் பண்ணப்படுவாரு, கண்டிப்பா சிஎஸ்கேக்கு வருவாரு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தி அவங்க செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லும் போது, தோனி வந்து மிட் ஆஃப் the சீசன்ல வந்து வெளியேறிட்டு சஞ்சு சாம்சன் ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்துச்சு. அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குமா?
அதுலேயும் தோனி வந்து என்ன பார்ப்பாருனாக்கா, மிட் சீசன்ல வந்து அவர் விலகிட்டா ஒரு பிளேயருடைய வேல்யூ குறைஞ்சிடும். இப்போ 4 கோடி ரூபா அவருடைய வேல்யூ, தோனியோட வேல்யூ. அவர் வந்து ஆட போறதுன்னு முடிவெடுத்தா முதல்ல எடுக்கணும், இல்லாட்டி அது அணியை பாதிக்கும். அந்த 4 கோடியை வச்சு அவர் நல்ல பிளேயரை வாங்கலாம். மிட் சீசன்ல வந்து தோனி விலகிட்டாருனாக்கா அது வந்து அது டீமுக்கு நல்லதா இருக்காது. அதனால எந்த முடிவாக இருந்தாலும் அவர் ஸ்டார்டிங்லேயே எடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், இவ்வளவு நேரம் எங்ககிட்ட வந்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. ரொம்ப நன்றி sir.
Thanks sir, thank you.